ஒரு நாலஞ்சு விடுகதை சொல்றேன், அதுக்கு ஒன்னா விடை கண்டுபிடிங்க பார்க்கலாம். அது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நாலஞ்சு அது முடியும் பொழுது அப்புறம் நான் சொல்றேன், இல்லைனாலும் நீங்களே கண்டுபிடிங்க. ஒண்ணு வந்து கொற்ற மழையில நாலு பொம்பளை நனையாம போறா, அது யார்? கொற்ற மழையில நாலு பொம்பளை நனையாம போறா, அது யாரு? அதிக சீமா ஒரு சீமாட்டி, அதிக புள்ளக்காரி, பால் கொடுக்காம புள்ள வளர்க்கறதுல கெட்டிக்காரி. அரியலூர் சீமாட்டி, அதிக புள்ளக்காரி, பால் கொடுக்காம புள்ள வளர்க்கறதுல கெட்டிக்காரி, அது யாரு? ஒரே பெட்டியில ரெண்டு தைலம், அது என்ன? ஒரே பெட்டியில ரெண்டு தைலம், அதுவும் சரியாதான் இருக்கு. அவர் மணிலான்னாரு, நம்ம நினைச்சுக்கிட்டு சொன்னது வேற ஒண்ணு. ஓகே. அதுக்கப்புறம் அப்பன் சடைய, ஆத்தா சடைச்சி, புள்ள சக்கரை கட்டி, அது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அப்பன் சொரிய, ஆத்தா சடைச்சி, புள்ள சக்கரை கட்டி. பச்சையா இருக்கும், பாவக்காயும் இல்ல, பக்கமெல்லாம் முள்ளு இருக்கும், பலாக்காயும் அல்ல, உள்ளே வெளுத்திருக்கும், தேங்காயும் அல்ல, உருக்கினால் நெய் வடியும், வெண்ணையும் அல்ல, அது என்ன? இந்த விடுகதைகள் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தூண்டி விடுது. இதை வந்து இப்போ நிறைய பசில் அது எல்லாம் வந்து வேற வேற வழியில வந்திருக்குது. இருந்தாலும் நம்முடைய மரபை வந்து நம்ம மரபோடு ஒட்டி இருக்கின்ற இந்த பலா வந்து நம்முடைய வாழ்க்கையோடும் மரபோடும் உணவோடும் மருந்தோடும் ஒட்டி இருக்குது. அந்த பலாவுக்காக இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கிற ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.